மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள்கிட்ட உள்ள எதிர்வினையான கதிர்வீச்சுகள் உங்களை விட்டு போயிடும். ஸோ பயப்படாம குருவை welcome பண்ணி மிதுன ராசிக்காரர்கள் வரவேற்றுக் கொள்ளலாம். சந்தோஷம், பொருளாதாரத்தை விட சந்தோஷத்தை அதிகமாக எதிர்நோக்கி பயணிப்பதற்கான ஆற்றல் நம்மளுடைய மிதுன ராசிக்கு செயல்பட போகுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கேது பகவானும் உடனே பெயர்ச்சி ஆகி வர்றார். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை அடிச்சுக்க யாருமே முடியாது. உங்களுடைய தகப்பனாருடைய அன்பு, அரவணைப்பு, இனிமை கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புண்டு. கடினமாக முயற்சி எடுங்க. உங்களுடைய ஆசிரியரை மதிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா குருவே உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார். அப்ப ஆசிரியருக்கு தினம் தினமும் அவருக்குரிய மரியாதை கொடுத்து இந்த மாணவன் சிறந்த மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுன ராசி ஜென்ம குரு உள்ள வர்றாருங்க. நீங்க ஜென்ம குரு வந்தா ஏற்கனவே நீங்க ரிஷபராசி சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ ஜென்ம குரு எங்களை எதுவும் கஷ்டப்படுத்திடுவாரா, ஏதாவது தாக்கம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா, ஜென்ம குருன்னா என்ன? குரு பகவான் நம்ம பக்கத்துல வந்துட்டார். குரு பகவான் உங்க பக்கத்துல வந்திருக்காரு. இப்போ உங்க ஆசிரியர் உங்க பக்கத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா சாட் ஒரு ஃபில்டர் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட உள்ள எதிர்வினையான கதிர்வீச்சுகள் உங்களை விட்டு போயிடும். நேர்மையான கதிர்வீச்சுகள் உங்களை சுத்தி செயல்படும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வீங்க. ஏதாவது சின்ன சின்ன தவறுகளோ சின்ன சின்ன விஷயங்களோ ஆஹ் ஒரு விஷயங்கள் உங்களை செயல்படுத்துதுன்னா நீங்க அதை விட்டு வெளியே வருவீங்க. அப்படி வெளியே வந்த நபர்கள், வெளியே வரக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய பாதிப்பை ஜென்ம குருவில் கொடுக்க மாட்டார். ஸோ பயப்படாம குருவை welcome பண்ணி மிதுன ராசிக்காரர்கள் வரவேற்றுக் கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. சரி, ஓகே. இப்ப குரு பகவான் உங்க ராசிக்குள்ள வந்துட்டாரு. உங்க ராசியில அமர்ந்த குரு பகவான் எந்தெந்த ராசியெல்லாம் பார்க்க போறார், எந்தெந்த ராசியெல்லாம் பார்க்க போறார் அப்படிங்கும்போது எப்பவுமே குரு அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடம் சுபத்தன்மை பெறும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஜோதிடம் என்பது இப்ப ஜோதிடர்களை விட நம்ம பார்க்குற நேயர்கள் தான் பர்ஃபெக்டா பலன் சொல்லக்கூடிய அளவுல அப்படியே அப்சர்வ் பண்றாங்க. என்ன பார்வை, என்ன விஷயங்கள், எங்க அமர்ந்திருக்காங்க, அவங்க என்ன சாரம் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கலோக்கியலாவே வீடியோ பார்த்துட்டு நம்மகிட்ட கால் பண்ணி பேசுறாங்க, கேட்குறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சொல்லும் போது அவங்க நிறைய விஷயத்த நமக்கு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்மளை பொறுத்தளவு ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆளுங்கடலில் உள்ள முத்து. அதை முழுமையாக அளந்து அளவெடுத்து சொல்லவும் முடியாது, அதை கடந்து செல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கலையை தான் ஜோதிட கலை. அந்த கலையை எல்லாருமே கற்றுக்கணும். எல்லாருக்குமே எல்லா விஷயம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அப்போதானே நம்மளுடைய ஒரு என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். அதான் முக்கியம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நமக்கு பொறுத்தளவு ஆன்மீகம் என்பது ஒரு உயிர் நாடி என்பது எல்லாரும் மனசுல வச்சுக்கிற வேண்டிய சூழ்நிலை. இதை ஏன் எங்கிட்ட சொல்றீங்க அப்படின்னா, உங்க ராசிக்கு குரு வந்திருக்காரு. அப்ப குரு வந்தா ஆன்மீக பயணத்தை அதிகமாக நாட வேண்டும். ஒரு அரசாளக்கூடிய தகுதியும் அரசனை ஆட்டி வைக்கக்கூடிய தகுதியும் குரு அமர்ந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய செயல்பாடு குரு பகவான் கொடுப்பார். அப்படி வைக்கும்பொழுது குரு பகவான் உங்க ராசியில அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடான துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்க்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் பார்க்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பார்க்கிறார். அப்ப இங்க என்னென்ன விஷயங்கள் இயங்குது அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது. மிதுன ராசிக்காரங்க அஞ்சு ஏழு ஒன்பது இயங்குனா என்னென்ன மகிழ்ச்சிகளை மட்டுமே அதிகமாக சந்திப்பீங்க. சந்தோஷம், பொருளாதாரத்தை விட சந்தோஷத்தை அதிகமாக எதிர்நோக்கி பயணிப்பதற்கான ஆற்றல் நம்மளுடைய மிதுன ராசிக்கு செயல்பட போகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய மனதில் உள்ள தேவையில்லாத அழுத்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு கடந்து செல்லும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கேது பகவானும் உடனே பெயர்ச்சி ஆகி வர்றார். அப்போ இவ்வளவு நாளா சந்தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஒன்றரை வருஷமா நீங்க பட்ட கஷ்டம், நீங்க பட்ட பாடு பாடு பெரும்பாடா இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம், நிலையான தெளிவான ஒரு முடிவு எடுத்தேன்ப்பா, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிற தன்மையில நீங்க இயங்க போறீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை அடிச்சுக்க யாருமே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிடித்தமான உறவை தேடுவதில் நீங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு உங்களுக்கு ஏற்ற ஒரு காதலனோ அல்லது காதலியோ பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, காதலில் வெற்றி கிடைக்குமானா குருவின் பார்வை மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்பனை ஆற்றல்கள் வளரும். சினிமா துறையில யார் இருந்தாலும் சரி, நகைச்சுவை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கவிதை, கட்டுரை, எந்த டிபார்ட்மெண்ட்ல சினித்துறையில வேலை பார்க்குற அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். குழந்தை பாக்கியம் உறுதியா உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொல்லி நாங்கள் போகாத கோயில் கிடையாது, வேண்டாத சாமி கிடையாது, கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்கள் யாரேனும் வீடியோவை பார்த்தால், அதான் முக்கியமான விஷயம், யாரேனும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. வெளிநாடு யோகங்கள் உண்டு.
வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய முழு திறமையும் இனிமே என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ச் பண்ணுவாங்க. உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்க கூட உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடை இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை எதிர்நோக்கி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய முழு திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வரும்போது அதற்கான ஒரு பெருமையும் புகழும் பேரும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குரு பார்வையின் மூலமாக கிடைக்க போகுது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கலைங்க, வயது ரொம்ப ஆயிடுச்சு, இருபது வயசு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே போச்சு, இருபத்தஞ்சு வயசு மேலே போச்சு, முப்பது வயசு மேலே போச்சு, நாற்பது வயசு கூட ஆயிடுச்சுங்க, திருமணம் நடக்கலைங்க. பல விதமான தடைகள், நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே தோல்வி. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்காரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல அமர்ந்தார்ல. ஸோ அப்ப எடுக்கிற முயற்சி எல்லாமே தோல்வி. கடைசி பாயிண்ட்ல போய் கூட பூ வைக்கும் போது கூட ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ ஒருத்தன் வந்து உழைப்புட்டா அந்த கடைசியில பூ வச்சது நின்றுச்சு, பூ வச்சதுன்னா நிச்சயம் பண்ணது. ஓகேவா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில கூட எங்க திருமணம் தடைப்பட்டுருச்சு, எங்களுக்கேற்ற வாழ்க்கை துணை வருமா அப்படின்னா உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணையை நீங்க பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கடுத்தபடியாக கணவன் மனைவி ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒற்றுமையாகி வெளியூர் வெளி மாநிலங்கள் பயணம் செய்வதற்கான ஒரு மகிழ்ச்சியான தன்மைகளை கிரகங்கள் இயங்க போகுது. உங்களுடைய தகப்பனாருடைய அன்பு அரவணைப்பு இனிமை கிடைக்க போகுது. இவ்வளவு நாளா அப்பாவோட ஆசீர்வாதம் இல்லை, அப்பா கிட்ட ஒரு மரியாதை ஒரு அன்பு வாங்க முடியல, பாசம் வாங்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்களா, அந்த வருத்த நிலைகள் மாறாங்க மாறப்போகுது. ஸோ அப்பாவின் முழு ஆசீர்வாதம், அப்பா மூலமாக அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை குரு பகவான் கொடுக்க போறார். ஆடம்பர வாழ்க்கை அதிகமாக வாழாமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்கிறது உண்மையாக சொல்ல முடியும். ஸோ மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை, சிறப்பான தன்மைகளை குரு பார்வை மூலமாக நீங்க முழுமையாக பெற போறீங்க. அரசியல்ல பயணிக்கிற நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக, ஒரு மாவட்ட செயலாளராகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு பொறுப்புல பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்கிறோம். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடினமாக முயற்சி எடுங்க. உங்களுடைய ஆசிரியரை மதிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா குருவே உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார். அப்ப ஆசிரியருக்கு தினம் தினமும் அவருக்குரிய மரியாதை கொடுத்து இந்த மாணவன் சிறந்த மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இவனால உங்களை கேரே பண்ணாம இருந்த உங்களுடைய குடும்பம் இனிமே உங்களை மட்டுமே ஒரு நல்ல விதமான பார்வை மூலமாக உங்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் இந்த குரு பயிற்சியில எடுத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமும் மகிழ்ச்சியும் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலைகள் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார்.